நாலு பேர் வந்துட்டாங்க.
திருப்புவனா தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்காங்க. ஹாய் வணக்கம் சிஸ்டர், வணக்கம். வாங்க திருப்புவனா. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஸ்டாண்ட்ல இருக்கா?
ம் ம் ஸ்டாண்டில் வச்சுட்டு என்ன பண்ணிட்டு
ம். நானு 5. சாப்பிட்டாச்சு. சூப்பர் சூப்பர்ப்பா, சூப்பர். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம்ப்பா, சாப்பிட்டோம். மணி 10ஆகுது, இன்னும் தூங்கலையா திருப்புவனா?
அங்கெல்லாம் வந்து இன்னும் டைம் இருக்கு.
அப்படியா? ம். பசங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களா? உங்கள் ஹஸ்பண்ட் டியூட்டிக்கு போயிட்டு திரும்ப வந்துருவாரா குவார்ட்டர்ஸ்க்கு டெய்லியுமே? எங்கள் பசங்க எல்லாரும் தூங்குறாங்க. தூங்கலையா இன்னும்? என்னோட பசங்களே இன்னும் தூங்கலை. அப்படியா? சரிங்க சரிங்க சரிங்க. இங்கே எல்லாரும் தூங்கிட்டாங்க. அவங்கள தூங்க வைக்கிறது தான் இவ்வளோ நேரம் ஆச்சு. சரிப்பா சரி.
ம் வைக்க மாட்டேன்.
மார்னிங் 8 to 2 night duty. அப்படிங்களா? Okay super. வச்சுட்டா ஃபோனை?
பேசு பேசு.
ஸ்டாண்ட்ல.
ஸ்டாண்ட்.
ம்.
ம் சரி.
இப்ப மார்னிங் 8 மணிக்கு போயிட்டு 3 மணிக்கெல்லாம் வந்துருவாங்க. நைட் டியூட்டி கிடையாதா?
ம்
சரிப்பா சரி. இது வந்து பக்கம் சூப்பர் சூப்பர். ஆ. இல்ல இல்ல மாமா, இல்ல மாமா. இல்ல மாமா, இல்ல மாமா. டென்ஷன் பண்ணிட்டான். வேற ஒழுங்கா உட்கார மாட்டேன் மாட்டா. ஏதோ ஒரு இது ஒரு வருஷத்துக்குறாங்கன்னு நினைக்கிறேன். சவுதிச்சு தான் நினைக்கிறேன் நர்ஸு. இருக்காங்க. ஏதோ ஒன்று.
கமெண்ட்ஸ்
கொஞ்சம் உங்க ஃபேஸு தெரியுது.
ஹாய் தங்கச்சி அண்ட் மச்சான், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம்.
Punniyakoti Punniyakoti Mani, second like done, thank you.
வணக்கம் வணக்கம். வாங்க ப்ரோ, நல்லா இருக்கோம்.
நீங்கள் எந்த ஊர்?
நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் சவுதியில் இருக்கேன். என் native Vellore. Super super super.
Super super. என்ன ஒர்க் பண்றீங்க?
நாங்கள் வந்து விழுப்புரம் மாவட்டம் வீரசோழபுரம் என்ற கிராமம். சரிங்களா? ப்ரோ என்ன ஒர்க் பண்ணுறீங்க? என்ன ஒர்க் பண்ணுறீங்க சவுதியில்? செல்வம் அக்கா அண்ணா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு ப்ரோ.
வணக்கம் வணக்கம். வாங்க செல்வம் ப்ரோ.
வாங்க செல்வம், சாப்பிட்டீங்களா?
நாங்க சாப்பிட்டோம்.
எப்படி இருக்கு?
சாப்பிட்டீங்களா?
புண்ணியக்கோட்டி சீனியர் சர்வீஸ் இன்ஜினியரிங்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் bro. Okay okay super.
Okay okay, super super.
Return தமிழ்நாடுக்கு இந்தியா எப்போ வரீங்க? Sorry, India in Tamil Nadu Vellore எப்போ வரீங்க? சஜன் செகண்ட் லைக் டன். வேறு யார்? நான் தான் டீச்சர். Okay super.
வணக்கம் வணக்கம். வாங்க சஜன் ப்ரோ, வணக்கம்.
புண்ணியக்கோட்டை எனக்கு 2 பெண் குழந்தைகள் இப்போ ஒய்ஃப் கன்சீவாக இருக்காங்க.
வாங்க.
Okay okay super. நீங்கள் எப்போ வரீங்க?
Super bro, super bro.
நீங்கள் இது இந்தியாவுக்கு வந்து எப்போ வரீங்க சொல்லுங்கள். Hi teacher bro and bro. Okay வணக்கம் வணக்கம் சஜன்.
வணக்கம் சஜன் ப்ரோ, வாங்க. வணக்கம்.
புண்ணியக்கோட்டி நெக்ஸ்ட் இயர் மே மந்த் தான் வருவேன்.
சாப்பிட்டீங்களா?
Okay super. Okay, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க. அடிக்கடி உங்களை ஃபேமிலியோட வந்து ஃபோன் மூலிமா அந்த வீடியோ காலிங் மூலிமா சந்தோஷமாக டெய்லி பேசிகிட்டு இருங்க.
டெலிவரி.
சரிங்களா? Okay super. Ramya காயா ஹாய் அக்கா மாமா வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். வாங்க ரம்யா காயா.
ரம்யா காயா. தனசேகர் ஹாய் ப்ரோ வணக்கம் வணக்கம் தனசேகர். சஜன் டீச்சர் டியூஷன் நல்லா எடுக்கிறீங்க, கணக்கு நல்லா வருது. கணக்கு நல்லா வருதுன்னு தப்பாக சொல்லாதீங்க, கணக்கு வந்து ரொம்ப நல்லா வருது உங்களுக்கு.
நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன்.
30 30 30 30 கூட்டினா 70. Wow, super.
என்னோட ஸ்டூடண்ட் அது மாதிரி சொல்றாங்க பாத்துக்கங்க.
ஓ, ஸ்டூடெண்ட்டா? சூப்பர்.
நம்ம என்னதான் சொல்லி கொடுத்தாலும்.
Punniya Koti, bye bye to both, good night. Okay, thank you.
Thank you so much.
எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா subscribe பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
Subscribe பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணுங்க. ஃப்ரீயா இருந்தீங்கன்னா கண்டிப்பா லைவுக்கு வாங்க.
லைவுக்கு வாங்க. நம்முடைய வீடியோலாம் பாருங்கள். லைவ் வீடியோ போட்டிருக்கோம்,
ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாமே இருக்கு.
ஷார்ட்ஸ் வீடியோலாம் போட்டிருக்கோம்.
எல்லா வீடியோவும் பாருங்க.
எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் பாருங்கள். உங்களுடைய ஃபேமிலிக்கும் எங்களுடைய சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். நல்லா இதை நல்லா பாருங்கள், நல்லதேவாக பாருங்கள். Super. Thirubhuvana quiz show video very nice.
மிக்க நன்றிப்பா. மிக்க நன்றி.
மிக்க நன்றி. புண்ணியக்கோட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் last week. Okay, thank you.
அப்படியா? மிக்க நன்றிங்க.
லாஸ்ட் வீக்கே பண்ணிட்டாங்க.
ம்.
ஓகே, மிக்க நன்றி. எங்களுடைய வீடியோஸ்லாம் பாருங்கள். டைம் கிடைச்சா நீங்கள் லைவில் வாங்க. ஃப்ரீயாக இருக்கக்குள்ள மட்டும் வாங்க. ஓ, ஜோதி அக்கா வந்துட்டாங்க. நான் திண்டுக்கல் அனு. எனக்கு ஒரு மகன் ஒரு மகள். தம்பி வயது 24, பாப்பா வயது 22. பாப்பாவுக்கு கல்யாணம் ஆயிருச்சு. தம்பிக்கு இன்னும் கல்யாணம் ஆகவில்லை. பாப்பாவுக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க. பாப்பா நர்ஸ்.
ம். சூப்பர்.
இவங்களுடைய பாப்பாவும் நர்ஸ்.
நேத்து கேட்ட கொஸ்டினுக்கு இன்னைக்கு ஆன்சர் பண்றாங்க ஜோதிமா.
ஆன்சர் பண்ணிட்டாங்க, பரவாயில்ல. இவங்களுடைய பாப்பாவும் வந்து பாப்பா தங்கச்சி வந்து நர்ஸு தான். ஓகேங்களா?
ஜிஎன்எம் படிச்சிட்டு இருக்காங்க. சென்னையில தான்.
ஜிஎன்எம் படிச்சுட்டு இருக்காங்க. சென்னை மெட்ராஸ் காலேஜா ஏதோ படிச்சுட்டு இருக்காங்க.
சென்னையில. சென்னையில படிச்சு.
சஜன், நான் நிறைய குழந்தைகளை உங்களிடம் டியூஷன் சேர்க்க போகிறேன் அக்கா.
சாப்பிட்டீங்களா ஜோதி அம்மா? வேண்டாங்க. பாவம்.
வேண்டாம் வேண்டாம்.
அவங்க பாவம்.
ஆமாம், இவங்கள மாதிரி நல்லா நல்லா படித்து நல்ல பெரிய பெரிய வேலைக்கு வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
<laughs>
அதனால் வேண்டாம், ஓவர்டேக் பண்ணிடுவாங்க. தர்ஷன், ஹாய் அக்கா, நலமா?
Super super. வாங்க தர்ஷனாமூர்த்தி.
தர்ஷனாமூர்த்தி வந்து
ம். இதோ தலகாணி பறந்துமா?
தர்ஷனாமூர்த்தி அக்கா மாமா எப்படி இருக்கீங்க? அக்கா மாமா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. சூப்பராக இருக்கேன், சூப்பராக இருக்கேன் ப்ரோ.
நாங்க நல்லா இருக்கோம் ப்ரோ. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்க 2 பசங்க நல்லா இருக்காங்களா?
சாப்பிட்டீங்களா? உங்களுடைய 2 குழந்தைகளும் நலமுடன் இருக்கிறாங்களா?
ஸ்கூல் போயிட்டு வந்தாங்களா? ஹோம் ஒர்க்லாம் பண்ணாங்களா?
நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹோம்ஒர்க்
சுப்புலக்ஷ்மி தானே உங்க ஒய்ஃப் பேரு?
ஹோம்ஒர்க் பண்ணாங்களா? ஹோம்ஒர்க் பண்ணலாம் சொல்லுங்கள். டீச்சர் வந்து சிஸ்டர் வந்து டியூஷன் எடுக்கிறாங்க. உங்களுடைய குழந்தைங்கள்லாம் வந்து உள்ள அனுப்பிச்சி விட்டாக்கா நல்லா படிப்பாங்க, சூப்பராக படிப்பாங்க.
அட! இதுங்க 2.
ஆல்ரெடி டியூஷன் எடுத்த ஒரு வீடியோலாம் போட்டிருக்காங்க. பசங்களாம் சூப்பராக ஆன்சர் பண்ணுறாங்க.
<laughs> அது நான் எடுத்தது. ஏற்கனவே ஒருத்தங்க போட்டிருந்தாங்க. அதுதான் நம்ம பண்ணது.
இருந்தாலும்
இந்த நான் சஜனுக்காக தான் அது பண்ணனே அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. சஜன் ப்ரோ.
தர்ஷன் அக்கா மாமா தர்ஷன் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டா சாப்பிட்டா சாப்பிட்டாச்சு ப்ரோ, சாப்பிட்டாச்சு ப்ரோ.
சாப்பிட்டோம் சாப்பிட்டோம் ப்ரோ. நீங்க சாப்பிட்டீங்களா?
நீங்கள் சாப்பிட்டீங்களா? ம். லைவ் பார்க்குற அனைவரும் வந்து லைக் போட்டுட்டு வந்து லைவ்ல பாருங்க. ஓகே. ஹோ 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 ஹோ.
சஜன் ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
ராஜேந்திரன் காசிவில் ஹோ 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 ஹா ஹா ஹா.
சஜன் ப்ரோ சாப்பிட்டீங்களா ப்ரோ?
சஜன் ப்ரோ சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சாப்பிட்டீங்க? பாய் கடை பிரியாணியா?
தனசேகர் ப்ரோ
ராஜீவ் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம் சாப்பிட்டோங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? எங்க மெசேஜ் பண்றீங்க நீங்க? என்ன?
இந்த குழப்பம்.
தனசேகர் ப்ரோ எங்க இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
தனசேகர் ப்ரோ லைவ்ல இருக்கீங்களா? தர்ஷன் ப்ரோ லைக் போடுங்க. சஜன் ப்ரோ லைக் போடுங்க. ராஜவேல் காசிவேல், சாரி ராஜேந்திரன் காசிவேல் லைக் போடுங்க.
ஆல்ரெடி லைக் அவங்களாம் பண்ணிட்டாங்க.
வந்துட்டாங்களா? ஓகே. சேகர் இருக்கேன்.
எங்க இருக்க?
எங்கே இருக்க? கழனியில் இருக்கார்.
தனசேகர் ப்ரோ எங்க இருக்கீங்க?
கழனியில் இருக்கார். சாப்பிட்டேன் அக்கா, நான் முட்டை தோசை சாப்பிட்டேன் அக்கா.
தோசை. ஓகே சூப்பருங்க.
எங்கள் வீட்டிலும் தோசை, முட்டை இல்லை தோசை. என்ன குழம்பு இருக்கு?
என்ன சொன்னீங்க? நான் எந்த குழம்பும் சொல்ல தேவையில்ல நீங்க.
சரி, தோசை சாப்பிட்டாங்க. கொல்லியில் தான் இருக்கேன். Okay super.
Okay. Big ஏதாவது வந்துச்சா?
Balu அக்கா மாமா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு பாலு.
வணக்கம் வணக்கம் வாங்க பாலு சகோ வணக்கம் வாங்க. நாங்க சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
பாலு லைவ்ல வராரு. என்ன ஊருன்னு சொன்னாரு. ஞாபகம் தான் இருக்க மாட்டேங்குது.
ஞாபகம் தான் இருக்க மாட்டேங்குது.
பாலு சகோ எங்கேருந்து நீங்க மெசேஜ் பண்றீங்க?
மாமா நான் லைக் போட்டு விட்டேன். 7வது like. Thank you thank you thank you. Balu லைக் போடுங்க.
மிக்க நன்றி.
பாலு ப்ரோ லைக் போடுங்க.
தர்ஷன் ஆமா நான் லைக் போட்டு சூப்பர்.
தர்ஷன் லைக் போட்டாரு. தோசை தோசை மாமா தனசேகர் சாப்பிட்டு லைக் போடுங்க.
ஓகே.
தோசையா என்ன?
தர்ஷன் ப்ரோ நீங்க வந்து வெளியில தானே ஒர்க் பண்றீங்க நீங்க? சொல்லியிருந்தாருன்னு நினைக்கிறேன். வெளியில தான் எங்கேயோ வெளியில ஒர்க் பண்றாருன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
ம். ஃபேமிலியோட இல்ல வெளியில வெளியில ஒர்க் பண்றாருன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன ஊர் சொன்னீங்க தர்ஷன் ப்ரோ?
தனசேகர் எங்க கழனி பக்கமும் கொஞ்சம் மைக் சவுண்டை திருப்பி வைங்க. என்னவா? Mic sound. DP.
அவர் தனசேகர் வந்து அந்த ஸ்பீக்கர் வந்து சவுண்டு வந்து வைக்கிறதுக்கு வந்து காட்டு பன்னியை விரட்டுறதுக்காக அவர் வந்து அந்த பக்கம் வச்சுருக்காரு. இந்த பக்கம் திருப்பி வச்சு வீட்டு பன்னிகளை வந்து ஓட்டுறதுக்காக அவர் வைக்கல. ஓகேவா? காட்டு பன்னியை ஓட்டுறதுக்கு தான் வச்சுருக்காரு.
உங்க கழனி.
லைவ்ல லைவை பார்க்கிற அனைவரும் லைக் கொடுத்து லைவே பாருங்கள்.
உங்கள் அப்பா என்ன பண்றாருப்பா? இரு. தனசேகர் ப்ரோ, உங்க அப்பா என்ன பண்றாரு?
அவங்க அப்பா ம்
காவல் இருக்காரா? தூங்கிட்டாரா?
தனசேகர் லைட் எரியுதா இல்லையா?
லைட் ப்ராப்ளமா?
லைட் எரியவே இல்லையா?
அப்படியா?
செல் லைட்டு தான்.
புது லைட் தானே?
ஓகே, அதுதான். தூங்குறாரு. ஓகே.
ஓ! அவர் தூங்குறாரு, நீங்க காவலா?
ஜோதி ஜோதி அக்கா, தம்பி two wheeler work shop mechanical. நான் சாப்பிட்டேன். நீங்கள் நேற்று தம்பி
தம்பி வந்துட்டான்.
வந்துட்டான், தோசை ஊற்றி கொடுக்க போயிட்டேன்.
தோசை ஊத்தி அதனால மெசேஜ் பண்ண முடியல.
அதனால் மெசேஜ் பண்ணலை முடியல நேற்று.
ம். பரவால்ல, பரவால்ல, பரவால்ல ஜோதிமா, பரவால்ல. மிக்க நன்றி.
இல்லை மாமா, லைட் எரியவே இல்லை மாமா அப்படி சொல்கிறாரு.
இல்லையா? ம். இப்ப வந்து அவர் சென்னையில தானே நீங்க இருக்கீங்க ஜோதிமா நீங்க? திரும்ப வேலைக்கு போயிட்டு வந்துட்டாரா? தம்பி வந்துட்டாரா? எத்தன மணிக்கு வருவாரு?
சென்னையில் எந்த ஏரியாவிலங்க?
ஃபர்ஸ்ட் சென்னையான்னு கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஆனா ஜோதிமா 100 நாள் வேலைக்கு போனாங்களே, எப்படி சென்னையில இருக்கிறாங்க 100 நாள் வேல?
அப்புறம் யாரோ திண்டுக்கல் சொன்னாங்க.
சொல்லியிருந்தாங்க
அவங்க 100 நாள் வேலைன்னு சொல்லல, அவங்க ஏதோ ஒரு அந்த கவர்மெண்ட் ஒர்க்கு தான் சொன்னாங்க.
100 நாள் வேலை. ஆ. அப்படியா? கவர்மெண்ட் ஒர்க் வேற சொன்னாங்களா? நான் 100 நாள் வேலை இருந்துச்சுன்னா. ஐயய்யோ! ஜோதிம்மா சாரிம்மா. என்னம்மா ஒர்க் போயிருந்தீங்க நீங்க ஃபர்ஸ்ட்டு சொல்லியிருந்தீங்க.
எம்மா மேகலா, மேகலா, இன்னும் உனக்கு வெக்கம் விட்டு போகலை.
ஆ. என்ன எதுவும் தவறாக சொல்லிட்டேன். மன்னிச்சிடுங்க.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள தனசேகர் தான் சொல்லுவார்.
தனசேகர் தான் கரெக்டா. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகல.
மேகலை, பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதுக்கு இன்னும் வெக்கம் விட்டு போகலை, அதனால் வயலுக்கு கஞ்சி கொண்டு போகலை.
அதுக்கு இன்னும் வெக்கம் விட்டு போகல. அதனால கொஞ்சம் சொல்லுவாங்க.
ஏதோ ஒன்று.
சரி லைவ் முடிச்சுட்டு வாங்க.
சோறு கொண்டு போற உள்ள அந்த சும்மா உனக்கு சோறு தண்ணி சாப்பிடலன்னா கொஞ்சம் ஊட்டி விடு எனக்கு.
சரி லைவுக்கு வந்த அனைத்து உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. தன்சேகர் பார்த்து பத்திரமா இருங்க.
சோறு கொண்டு போற உள்ள அந்த
ஜோதிமா லைவ் வந்து நாங்கள் லேட்டாக தான் இன்றைக்கி லைவுக்கு வந்தோம். சரி நம்ம எப்பவுமே டெய்லியுமே லைவ் போட்டு திடீர்னு போகலன்னா நல்லா இருக்காது அப்படின்றதுக்காக தான் நாங்கள் லைவுக்கு வந்தோம். இன்றைக்கி ரொம்பவே டைம் ஆகிடுச்சு. ஏன்னா தம்பிங்கெலாம் பார்த்தீங்கன்னா தூங்க கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. தம்பிங்க தூங்குறதுக்கு
ஆமாம், சின்ன நடுத்தம்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா காலில் ஏதோ முள்ளை ஏதோ பட்டு அந்த விரல் விழுந்து வீங்கி போய் அவர் வந்து அதை வந்து க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம், டைம் ஆயிடுச்சு.
பொத்து கொஞ்சம் கால் கட்டை விரல் ஃபுல்லாக வீங்கிடுச்சு. கட்டை விரல் வீங்கி அதில் சீவு இருந்துச்சு பழகுது.
ரொம்ப அழுதுட்டான், ரொம்ப அழுதுட்டான். பாலு, நான் திருப்பூர், இப்பொழுது கேரளாவில் வேலை பார்க்கிறேன்.
அவன் வந்து அவன் சூப்பர் சூப்பர் ப்ரோ சூப்பர். என்ன ஒர்க் பண்ணுறீங்க ப்ரோ நீங்கள்?
சூப்பர். அனைவரும் வரும்.
திருப்பூர்லேருந்து கேரளாவுக்கு போயிருக்காரு வேலைக்கு.
ஆமாம், எங்க இங்கேருந்து எங்கள் ஊர்லேருந்தே திருப்பூரில் எல்லாரும் வந்து வேலைக்கு வந்திருக்காங்க.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து திருப்பூருக்கு போகிறாங்க. நிறைய பேர் போயிருக்காங்க.
நீங்கள் உங்கள் ஊரில் திருப்பூரை விட்டுட்டு நீங்கள் வந்து கேரளாவுக்கு போயிருக்கீங்க. ம்,
திண்டுக்கல் அண்ணா, திண்டுக்கலா?
அதான் சொன்னேன்.
ஞாபகமே இல்லைம்மா.
ஜோதி அக்கா, நீங்கள் டெய்லியும் வரக்குள்ள நான் திண்டுக்கல்லில் இருந்து ஜோதி.
இதுக்கப்புறம் டெய்லியுமே ஜோதி அம்மா வந்து டெய்லியுமே லைவுக்கு வராங்க. அதனால நம்மளுக்கு வந்து ஞாபகம் வந்துடும் திண்டுக்கல் அப்படின்னு.
நமக்கு வந்துடும், அது உனக்கு வருமா தெரியல.
சஜன் வந்து அவலூர்பேட்டை
திண்டுக்கல் அனு 100வது நாள் 100 நாள் வேலை சூப்பர். சூப்பர் வைசர், 100 நாள் வேலையினுடைய சூப்பர்வைசர்.
சூப்பர்வைசரா? okay okay, சூப்பர்மா சூப்பர்மா.
Okay super. பாலு, நான் டெய்லர். ஓகே, பாலு சொல்லியிருக்காரு டெய்லர்ன்ட்டு தான். நான் திருப்பூரில் இப்பொழுது கேரளாவில் வேலை பார்க்கிறேன். நான் டெய்லர். ஏங்க திருப்பூர்ல நல்ல டெய்லரிங் வேலைங்க இது நிறைய வேலை இருக்கும்.
ம்
ஏன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து துணி அந்த ட்ரெஸ்லாம் வந்து ரெடி ஆகிறது வந்து திருப்பூர் அண்ட் ஈரோடு அப்படி தான், பெருந்துறை அந்த ஏரியாவில் தான்.
துணி
ஆனால் ஆல் ஓவர் இந்தியாவுக்கு சப்ளை ஆகுது. நீங்கள் அந்த ஊரை விட்டுட்டு நீங்கள் வந்து கேரளாவில் போயிட்டு வேலை பார்க்குறீங்க. ஓகே, பரவாயில்ல, எங்கே இருந்தால் நல்லா இருங்க.
சாப்பிட்டீங்களா? ஜோதிமா இன்னைக்கு என்ன சமையல் பண்ணீங்க?
ஜோதியம்மா என்ன சமையல் பண்ணீங்க?
நான் உங்களை அம்மான்னு சொல்லவா இல்லை அக்கான்னு சொல்லவா சிஸ்டர் சொல்லவா?
அக்கான்னு சொல்லவா?
உங்களுக்கு எது ஓகேன்னு சொன்னால் நான் அதை பிரகாரம் கூப்பிடுவேன்.
நான் அக்கான்னு தான் கூப்பிடணும்.
நீங்கள் அக்கான்னு கூப்பிடுங்க.
ஏன்னா எனக்கும் அவங்களுக்கும் வந்து ஒரு 4, ஒரு 5, 6, 5, ஒரு 6 வயசு தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும்.
சரி நீங்கள் அக்கான்னு கூப்பிடுங்க, நான் கேட்குறேன். அப்புறம் அத்தாச்சி வந்து
அத்தாச்சி VR Muthuraman, அத்தாச்சி நலமா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம்.
அத்தாச்சி அத்தாச்சி நலமா இருக்கீங்களா? அத்தாச்சி அண்ணா நலமா இருக்கீங்களா? சூப்பராக இருக்கேன், சூப்பராக இருக்கேன் ப்ரோ. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் வந்து சிவகங்கையிலேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க, கரெக்டா? சிவகங்கை அத்தாச்சி. Okay super.
மிக்க நன்றி. வாங்க வணக்கம்.
ஜோதி, பிள்ளைகள் கவனமாக பாரு அனு. ஜஸ்ட் மிஸ்ஸுங்க.
கண்டிப்பாம்மா.
இன்னைக்கு வந்து வண்டி வந்து பைக் வந்து நின்றுட்டு இருந்துச்சு.
ம்
சின்ன தம்பிக்கு 2 பேருமே வந்து அந்த வண்டி மேலே போய் ஏறி இருக்கானுங்க. ஆக்சுவலாக வந்து அவனு இருந்த சைடுக்கு ஆப்போசிட்டில் வந்து வண்டி வந்து விழுந்துருச்சு.
அது
நதீஷ் ஃபர்ஸ்ட் அந்த பக்கம் தான் இருந்தான் சின்ன தம்பி.
ம்.
அவன் திரும்பி இந்த பக்கம் வந்தானா என்னன்னு தெரியல. யார் ஆடுனான்னு தெரியல.
தெரியல. உண்மையாலுமே வந்து
ரொம்பவே சேட்டம்மா பசங்க 3 பேர் தான் வச்சுக்கோங்களேன்.
ரொம்ப ஆனா இல்ல ஒரு ஒரு நாளைக்கு லைவ் தான்.
வேணா எங்க தெருவுல கூட கேட்டு பாருங்க அது மாதிரி.
அதெல்லாம் உங்களுக்கு லைவா இல்ல, வீடியோவா எடுத்து போட்டுர்றோம்.
லைவா போடணும்னு நினைக்கிறேன்.
ஒரு நாள் ஃபுல்லா என்ன பண்றானுங்கன்றது அதான் ஒரு ஒரு நாள் தேவையில்ல.
ஞாயிற்றுக்கிழமை
ஒரு 1 ஹவர் நீங்க வந்து அந்த லைவ் வீடியோ பார்த்தினாலே
வீடியோ பார்த்தீங்கன்னா போதும். உண்மை கேஷுவலா அவங்க 1 மணி நேரத்துல என்னென்ன பண்றானுன்றத சண்டே பாருங்க. அவங்க வீடியோ புடிச்சு நான் போடுறேன் பாருங்க.
சண்டே இன்னும் ஒரு 2 டேஸ் வெயிட் பண்ணுங்க.
போய் பின்னாடி சந்து பள்ளம் இருக்கிறது பள்ளம் பள்ளம் நோண்டுவானுவ, மண்ணு நோண்டுவான், கொய்யா மரத்துல ஏறுவான்.
அத்தாச்சி நலமா? அத்தாச்சி நலமா? முத்துராமன் அத்தாச்சி நான் அரசு பல்கலைக்கழகம். ஏங்க அரசு பல்கலைக்கழகம் அப்படின்னா நீங்களே அரசு பல்கலைக்கழகமா எப்படி எப்படி சொல்றாங்க?
எனக்கு புரியவில்லை.
அத்தாச்சி நான் அரசு பல்கலைக்கழகம்.
சரி இருக்கட்டும். வாங்க வணக்கம்.
இருக்கட்டும், இருக்கட்டும். இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது. ம். இருக்கட்டும். ம். இருக்கட்டும். எதுல அது?
ஏதோ ஒரு காமெடி தான் எனக்கு ஞாபகம் இல்லம்மா.
ஞாபகம் வரலையே.
ஆ படிச்சிருப்பியா? அது அந்த வயிறு முத்து காமெடி தான். முத்து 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 காமெடி தான் வரும். ஆமா இருக்கட்டும்.
ஆமாமாமா.
ம். அப்ப நீ சின்னதெல்லாம் நீ ஒண்ணு ஒண்ணு கூட்டினா 2 வரும். அப்படி ஒரு காமெடி வரும் பாரு.
2 அப்படி. அதெல்லாம்.
ஆமா இருக்கட்டும்.
இருக்கட்டும், இருக்கட்டும்ன்னுட்டு லாஸ்ட்ல
1,21,000 கூட்டினா என்ன வரும்? எனக்கு கோவம் வரும்.
எனக்கு கோவம் வரும்.
அடி.
விஆர் முத்துராமன் அத்தாச்சி பசங்க நல்லா நலமா?
எல்லாருமே நல்லா இருக்காங்க சகோ. எல்லாரும் நல்லா இருக்காங்க.
சூப்பரா இருக்காங்க, சூப்பரா இருக்காங்க.
சூப்பர். மிக்க நன்றி, மிக்க நன்றி. வாங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க. சாப்பிட்டாங்க. தம்பிங்கலாம் தூங்கிட்டாங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா?
ஜோதிமா நீ அம்மான்னு சொல்லு அனு, தம்பி அக்கான்னு சொல்லிட்டோம். அனு தம்பி வந்துட்டான் பாய் அனு. தம்பி தம்பி வந்துட்டான் அனு பாய் சொல்லிட்டாங்க.
தம்பி தம்பி நானும் கேட்டேன்னு சொல்லுங்க. அக்கா அனு அக்கா கேட்டேன்னு சொல்லுங்க.
தம்பியை நானும் கேட்டேன்னு சொல்லுங்க. அனு அக்கா கேட்டதுன்னு சொல்லுங்க.
தம்பி பாய்.
தம்பி பாய்.
ஜோதி அம்மாக்கு பாய்.
ஜோதி ஜோதி அக்காவுக்கு bye. Okay, thank you, good night, sweet dream. இனிய இரவு இரவு வணக்கங்கள்.
இரவு வணக்கங்கள் அம்மா.
ஓகே.
சரி லைவ் முடிங்க.
பாலு, என் மீது அன்பு வச்சு
கூ
கூப்பிட்டால் நான் எந்த இடம் இருந்தாலும் நான் யோசிக்க மாட்டேன். என் மேல் அன்பு வைத்து எந்த இடம் கூப்பிட்டாலும் நான் யோசிக்க மாட்டேன். அந்த இடத்துக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
சூப்பர் சூப்பர் ப்ரோ சூப்பர்.
அதனால் வந்து அவர் மேலே அன்பு வச்சிருக்கிறவங்க யாரோ கேரளாவில் கூப்பிட்ருக்காங்க.
உண்மையில.
அதனால் அவர் அங்கே போயிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
ஓ ஆ.
நோ ப்ராப்ளம், தப்பில்லை தப்பில்லை.
Super super bro super bro. கண்டிப்பா எங்களுடைய லைவுக்கு வந்து நீங்க டெய்லியுமே வாங்க.
அதுதான். ஆமாம், நாங்கள் கூப்பிட்டாலும் கூப்பிடனாலும் நீங்கள் கண்டிப்பாக வச்சு சொல்கிறேன்.
சூப்பருங்க. உங்க நல்ல உள்ளத்துக்கு உங்க மேல அன்பு வச்சு உண்மையா அன்பு வச்சு சொல்றோம் சகோ. டெய்லியுமே வந்து எங்களோட லைவுக்கு வந்து நீங்க வாங்க.
வாங்க.
VR Muthuraman அத்தாச்சி, உங்கள் கொழுந்தன் வீட்டு இன்னும் திருமணம் ஆகவில்லை.
நீங்க சாப்பிட்டீங்களா? அப்படியா?
கொழுந்தன் வீட்டு
சூப்பர்லாம் கிடையாது. <chuckles> சூப்பர், சூப்பருங்க, சூப்பர்.
ம் அத்தாச்சி இன்னும் அவருக்கு கல்யாணம் ஆகலைங்களா? ஓகே. என்ன ஒர்க் பண்ணுறாரு?
பல்கலைக்கழகத்துல ஒர்க் பண்றாரு.
ஓ, பல்கலைக்கழகத்தில் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? தனசேகர் பாய்,
தனசேகர் நோ பாய்.
உங்கள் கொழுந்தனுக்கு திருமணம் ஆகவில்லை. ஓகே, என்ன ஒர்க் பண்ணுறீங்க ப்ரோ?
ஓகேங்க, ஓகேங்க. நீ யாருமே இவ்வளோ உறுதியா என்கிட்ட சொன்னதில்ல உங்க நீங்க தான்
ம் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? சாரி, அதான் பல்கலைக்கழகம் சொல்லியிருக்கேன், அரசு பல்கலைக்கழகம் சொல்லியிருக்கேன். அரசு பல்கலைக்கழகத்தில் என்னவா நீங்கள் வந்து வேலை செய்கிறீங்க? என்ன போஸ்டிங்கில் இருக்கீங்க?
ஸ்டாப்.
போனாரு நீங்க தான்.
போறேன்னு சொன்னேன்ல.
VR Muthuraman அத்தாச்சி, நான் அரசு இளநிலை உதவியாளர்.
<chuckles>
என்ன
இளநிலை.
உதவியாளர் அசிஸ்டன்ட். இளநிலைனாக்கா
தெரியல எனக்கு இளநிலைன்னா என்னன்னு.
அத்தாச்சி, நான் அரசு இளநிலை உதவியாளர்னாக்கா அசிஸ்டன்ட்.
அப்படின்னா என்னப்பா?
Arokiyaraj, Arokiam Raj, hi brother sister, இரவு வணக்கம். எப்பயோ வந்துட்டு போனார்.
வணக்கம், வணக்கம்.
ஆனால் ஆரோக்கியராஜ் ப்ரோ, எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க?
வாங்க ஆரோக்கியராஜ் சகோ வணக்கம் வாங்க.
லாஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க, ஆனால் எங்களுக்கு தெரியாது.
சாப்பிட்டீங்களா?
என் வீடியோ கிளியரன்ஸாக இல்லாமல் இருக்குது. அது நெட்வொர்க் ப்ராப்ளத்தில் அது மாதிரி வரும்.
அப்படியா?
ஓகே, எங்களுக்கு வந்து கிளியராக தான் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி நாங்கள் வந்து இன்னொரு மொபைலில் வந்து அது ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்முடைய வாய்ஸ் கரெக்டாக வருதா, நம்முடைய வீடியோஸ் வந்து ஸ்க்ரீனில் வந்து க்ளீனாக தெரியுது அப்படின்றது நம்ம டெஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். சூப்பராக தான் இருக்குது, க்ளீனாக தான் இருக்குது. சவுண்டு வாய்ஸில் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. உங்களுக்கு வந்து நெட்வொர்க் எதனா ப்ராப்ளம் இருந்தால் அது மாதிரி காணும். ஓகேங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
ஆமா, ஆமா ப்ரோ. ஆமா.
முத்துராமன் அண்ணா, அத்தாச்சி மேல் சின்ன கோபம். அண்ணா அத்தாச்சி மேல் சின்ன கோபம்.
ஏ
வாய், என்ன கோபம்?
அவங்க கமெண்ட்ஸ் பதில் எதாவது சொல்லியா நானு? <chuckles> ஏங்க?
இருந்திருக்கலாம். ராஜு சட்டு ஆரோக்கியராஜ், எந்த ஊருன்னு தெரியுமா? உப்பு எந்த ஊர் அதிகமோ அந்த ஊர் தூத்துக்குடி.
தூத்துக்குடியா?
கரெக்டா? தூத்துக்குடி தானே? தூத்துக்குடி தான்.
உங்களுக்கு தெரியும், தெரியும். கடலூர் சொன்ன சொல்ல வந்தேன்.
ஆல்ரெடி இதே நல்ல கடலூருன்னு சொல்கிறத விட கடலுன்னு இல்லாமல் போயிட்டு.
இவ்ளோ கடலுக்கு.
ஆரோக்கியராஜ் தூத்துக்குடி. Okay, super.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா ப்ரோ?
ஆனால் அவர் தூத்துக்குடியில் இல்லை, வெளியில் எங்கே இருக்காருன்னு நினைக்கிறேன்.
சாப்பிட்டீங்களா? ம்.
ப்ரோ நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க? நீங்கள் தூத்துக்குடி தான், ஆனால் இப்போ எங்கே இருக்கீங்க சொல்லுங்க. ஆரோக்கியம் ராஜ், ஆரோக்கியம் ராஜ், good night, good.
Thank you so much. இனிய இரவு வணக்கங்கள்.
அத்தாச்சி, அத்தாச்சி, நான் வீடியோ ஷார்ட்டில் நிறைய கமெண்ட் பண்ணினேன். எனக்கு ரிப்ளைவே பண்ணவில்லை.
எனக்கு
ஏன் அத்தாச்சி?
அதுக்கு ஆன்சர் தெரிஞ்ச கமெண்ட்ஸுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணி தான் இருக்கிறேங்க நானு.
ஆன்சர் தெரிஞ்ச கமெண்ட்ஸ்லாம் ரிப்ளை பண்ணிட்டாங்க.
ஆன்சர் தெரிஞ்சதுக்காக ரிப்ளை பண்ண முடியும்.
ஆன்சர் தெரியாததுக்கு வந்து ஓகே.
இன்ஸ்டாகிராம்லாம் கேட்டிருந்தீங்களா? அதெல்லாம் இல்லன்னு தெரியலன்னு சொல்லிட்டேன்.
ஆரோக்கியம் ராஜ் கரெக்ட், சூப்பர், தெரியுது. ஆனால் நீங்கள் வந்து வெளியில் இருக்கிறதா நீங்கள் சொன்னீங்க.
தூத்துக்குடியா?
ஏன்னா எந்த ஊரும் தெரியல, சரிங்களா? தூத்துக்குடி தான் அவர். ஆனால் அவர் ஒர்க் பண்ணுறது வெளியில் நினைக்கிறேன்.
ம்.
ப்ரோ உங்களுடைய டீட்டெயில்ஸ் சொல்லிடுங்க. சாரி.
ம். ஓகே.
ஆரோக்கியம் ராஜ் தூத்துக்குடியில் பண்டாரவிளையின் பட்டணத்தில் இருக்கிறேன். Super super. அத்தாச்சி சிரியுங்கள், அத்தாச்சி சிரியுங்கள். வாவ், என்ன சிரிப்பு
நீங்க சொல்லுங்க சார்.
அத்தாச்சி.
சாப்பிட்டீங்களா ப்ரோ?
யாரு கேட்டீங்க?
தூக்கம் வருது உங்களுக்கு?
ஓகே,
இன்னைக்கு தம்பிக்கு கொஞ்சம் கால்ல வந்து ஏதோ முள் ஏதோ கொத்து நடக்க முடியாம இருந்துச்சு. அது என்ன ஏதுன்னு பார்க்க தான் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு.
ஒய் எஸ்.
நாளைக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமா நாங்க வந்து லைவுக்கு வரோம். லைவுக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் இனிய இரவு வணக்கங்கள்.
இனிய இரவு வணக்கம் Arokiyaraj bro. Good night, good night.
Good night bro.
இனிய இரவு வணக்கம். Okay bye, good night.
Muthuraman.
Muthuraman good night.
இனிய இரவு வணக்கங்கள்.
அடுத்தது வந்து யார் லைவ்ல தெரியல.
ஜோதிமா வந்தாங்க.
ஜோதிமா கிளம்பிட்டாங்க.
ஜோதிமா இனிய இரவு வணக்கங்கள்.
தம்பிக்கு வந்து சாப்பாடு கொடுக்க போயிட்டாங்க. ஓகே பாலு இனிய இரவு வணக்கம்.
வணக்கம்.
பாலு, ஜோதி அக்கா இனிய இரவு வணக்கம். Muthuraman, Balu, Dhanasekar, Balu, Darshan okay bye, good night. Sajjan okay bye, good night.
பொதுவாகவே
அனைத்து லைவுக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம்.
இனிய இரவு வணக்கங்கள்.
மீண்டும் நாளை சந்திப்போம்.
Good night.
இப்படிக்கு உங்கள் அபிமான கே சேகர். அனுசியா எங்களுடைய channel name Anu Sekar. Okay bye, good night, thank you, good night, bye bye bye. Okay. ம்.